أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூர Abasa.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அவர் கடுகடுத்தார், மேலும் முகத்தை திருப்பிக் கொண்டார். அவரிடம் அந்த அந்தகர் வந்தபோது, நபியே, உம்மிடம் வந்த அவர் அவர் தூய்மையாகிவிடக் கூடும் என்பதை நீர் அறிவீரா? அல்லது அவர் உம் உபதேசத்தை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலம் உம்முடைய உபதேசம் அவருக்கு பயனளித்திருக்கலாம். உம் உபதேசத்தின் தேவையை எவன் அலட்சியம் செய்கிறானோ நீர் அவன்பாலே முன்னோக்குகின்றீர்கள். ஆயினும் இஸ்லாத்தை ஏற்று அவன் தூய்மை அடையாமல் போனால் உம்மீது அதனால் குற்றம் இல்லை. ஆனால் எவர் உம்மிடம் விரைந்து வந்தாரோ அல்லாஹுவுக்கு அஞ்சியவராக அவரை விட்டும் பராமுகமாயிருக்கின்றீர். அவ்வாறல்ல, ஏனெனில் இத்திருக்குர்ஆன் நினைவூட்டும் நல்லுபதேசமாகும். எனவே எவர் விரும்புகிறாரோ அவர் அதை நினைவு கொள்வார். அது சங்கையாக்கப்பட்ட ஏடுகளில் இருக்கிறது, உயர்வாக்கப்பட்டது, பரிசுத்தமாக்கப்பட்டது. வானவர்களான எழுதுபவர்களின் கைகளால் லவ்ஹுல் மஹ்ஃபூலிலிருந்து எழுதிய அவ்வானவர்கள் சங்கை மிக்கவர்கள், நல்லோர்கள். நன்றி கெட்ட மனிதன் அழிவானாக. எவ்வளவு நன்றி மறந்தவனாக அவன் இருக்கின்றான். எப்பொருளால் அவனை அல்லாஹ் படைத்தான் என்பதை அவன் சிந்தித்தானா? ஒரு துளி இந்திரியத்திலிருந்து அவனை படைத்து அவனை அளவுப்படி சரியாக்கினான். பின் அவனுக்காக வழியை எளிதாக்கினான். பின் அவனை மரிக்கச் செய்து அவனை கபரில் ஆக்குகிறான். பின்னர் அவன் விரும்பும் போது அவனை உயிர்ப்பித்து எழுப்புவான். இவ்வாறிருந்தும் அல்லாஹ் மனிதனுக்கு எதை ஏவினானோ அதை அவன் நிறைவேற்றுவதில்லை. எனவே மனிதன் தன் உணவின் பக்கமே அது எவ்வாறு பெறப்படுகிறது என்பதை நோட்டமிட்டு பார்க்கட்டும். நிச்சயமாக நாமே மழையை பொழிவதாக பொழியச் செய்கிறோம். பின் பூமியை பிளப்பதாக பிளந்து பின் அதிலிருந்து வித்தை முளைப்பிக்கிறோம். திராட்சையையும் காய்கறிகளையும் ஒலிவ மரத்தையும் பேரீச்சையையும் அடர்ந்த தோட்டங்களையும் பழங்களையும் தீவனங்களையும் இவையெல்லாம் உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக. ஆகவே யுக முடிவின் போது காதை செவிடாக்கும் பெரும் சப்தம் வரும்போது அந்நாளில் மனிதன் விரண்டு ஓடுவான். தன் சகோதரனை விட்டும், தன் தாயை விட்டும், தன் தந்தையை விட்டும், தன் மனைவியை விட்டும், தன் மக்களை விட்டும். அன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவன் அவல நிலையே போதுமானதாயிருக்கும். அந்நாளில் சில முகங்கள் இலங்கிக் கொண்டிருக்கும், சிரித்தவையாகவும் மகிழ்வுடையதாகவும் இருக்கும். ஆனால் அந்நாளில் வேறு சில முகங்கள் அவற்றின் மீது புழுதி படிந்திருக்கும். அவற்றை கருமையிருள் மூடியிருக்கும். அவர்கள்தாம் நிராகரித்தவர்கள், தீயவர்கள்.